கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்குது. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்தது. எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் தான் பொது பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மத்திய பட்டியலில் கல்வி கிடையாது, பொது பட்டியலில் இருக்குது. சட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வரலாம், ஆனால் அதை ஏற்பதும் கொள்கைகள் ஏற்பதும் ஏற்காததும் மாநில அரசினுடைய உரிமை. அது இதில் யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதிலும் எப்படின்னா, நீ இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா நான் நிதி கொடுப்பேன்னு சொல்கிறது மிக தவறானது. இது செய்யக்கூடாது. தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? பேர் மட்டும்தான் தமிழ்நாடு. ஆனால் இந்தியாவில் தமிழ் படிக்காமல் பட்டம் வாங்குகிற, அதாவது தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்குகிற ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு தான். இது வெக்கக்கேடு, அவமானம். இது வேறு எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது. தமிழ்நாட்டில் பட்டம் வாங்கலாம், பிஹெச்டி பண்ணலாம், முனைவர் பட்டம் வாங்கலாம் தமிழ் படிக்காமல. இவங்க தான் திராவிட மாடல், திராவிட ஆட்சி. மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டை விட தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில், சீற்றங்களில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. இது வந்து வெட்கக்கேடு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆட்சியர்களுக்கும் அவமானம் இது. தமிழ்நாட்டிலே கடந்த ஆண்டு அதுக்கு முந்தைய ஆண்டை விட ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பெண் குழந்தைகளுக்கு மீது குற்றங்கள் உயர்ந்திருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, புரியவில்லை. வெறும் விளம்பரம் தான் அன்றாடும். காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் நடக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் வராங்க, டிவியில் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத நிலையில் இருக்கிறாங்க. கடந்த மூன்று நான்கு வாரங்களில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், சீற்றங்கள், பிரச்சனைகள், ஆறு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கெடுக்கிறாங்க, ஆசிரியர்கள் மாணவிகளை கெடுக்கிறாங்க, ஏழு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். இது பீகார், உத்தரப்பிரதேசில் இல்லை, தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு, காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா?
தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதை, மது, இதுதான் காரணம், முக்கிய காரணம் அது. நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ பள்ளிக்கூடம் வாசல் வெளியில் இந்த மாங்காய், புளிப்பு மிட்டாய், கமரக்கட்டு எல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி பள்ளிக்கூடம் வெளியில் கஞ்சா, கஞ்சா பொட்டலமும் போதை மாத்திரை விற்றுட்டு இருக்கானுங்க. இதுதான் வித்தியாசம். கல்லூரி வாசலுக்கு வெளியில் அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ, அபின், காக்கேன், ஹெராயின் பவுடர் என்ன வேணும் உங்களுக்கு, அதெல்லாம் கல்லூரி வாசலில் விற்றுட்டு இருக்கிறாங்க. இது காவல்துறைக்கு தெரிஞ்சு தான் நடக்குது. அதாவது ஒருத்தன் கஞ்சா வாங்குறாங்கன்னா வாங்குறவனுக்கு தெரியுது எங்கே எவன் விற்கிறான்னு, காவல்துறைக்கு தெரியாதா என்ன? தெரிஞ்சு தான் நடக்குது இது. ஆக இதெல்லாம் கட்டுப்படுத்தலைன்னா இது போன்ற தமிழ்நாட்டினுடைய பேர் வந்து ஏற்கனவே கெட்டு போயிடுச்சு. பெண்கள் தமிழ்நாட்டில் பயம் இல்லாமல் நடமாட இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. வெளியில் போனால் பய, ராத்திரி சொல்ல நான் பகல்லே சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம் முதலமைச்சர், முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை. அடுத்தது, சில நாட்களுக்கு முன்பு தர்மபுரி மாவட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் அவர் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசுகிறார். என்னன்னா, கலெக்டர், தருமபுரி கலெக்டரும் எஸ்பியும் என்னை கேட்காம எதுவும் செய்ய முடியாது, நான் சொல்கிறது தான் சட்டம், கீழே இருக்கிற அதிகாரிகள் நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு பத்தாவது படித்த திமுக மாவட்ட செயலாளர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிகளுக்கு கட்டளை எடுக்கிறார் என்றால் தமிழ்நாட்டில் என்ன இதுதான் திராவிட மாடல் அவங்களுக்கெல்லாம் வெக்கக்கேடு, இதெல்லாம் கேவலம். அது இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலையே. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தான் இருக்கிறது. ஒரு பத்தாவது படித்த ஒரு அரசியல் கட்சியின் ஒரு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் அங்கே மிரட்டுறாரு. இதில் என்ன சொல்றாரு? இது முதலமைச்சர் சொல்லி தான் நான் பேசுறேன்னு சொல்றார். முதலமைச்சர் என்கிட்ட சொன்னாரு, யாராவது உங்ககிட்ட அதாவது அனுமதி பெறலை, அதாவது அதிகாரிகள் இவங்ககிட்ட அனுமதி பெறலைன்னா சொல்லு, நான் அந்த அதிகாரியை மாற்றிடுறேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு முதலமைச்சர் சொன்னாருன்னு ஒரு கூட்டத்தில் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் சொல்கிறாருன்னா இன்னைக்கு வரைக்கும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா இப்போ இதுலேருந்து திமுக இதுதான் மோசமான ஒரு சூழல் இங்கே தமிழ்நாட்டில் நிலவி கொண்டு இருக்கிறது. அதாவது நான் கேட்குறேன் கேள்வி, யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரும் இது போன்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலே பேசினார். அவர் மீது எத்தனையோ வழக்குகள் போட்டு அவரை சிறையில் கைது பண்ணி வச்சிங்க. அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு ஐஏஎஸ்ஸையும் ஐபிஎஸ்ஸையும் கேவலப்படுத்துகின்ற திமுக மாவட்ட செயலாளர் மீது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல? அடுத்தது, தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளினுடைய நிலைப்பாடு, தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடு. அதில் சமீபத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அவர்கள் அங்கே சட்டமன்றத்தில் நான்கு நாள் விவாதம் வைத்து பிறகு அங்கே இடஒதுக்கீட்டை அறுபத்தி மூன்று விழுக்காடாக உயர்த்தியிருக்கின்றார்கள். அங்கே செய்தது Indian Statistical Act two thousand eight படி சர்வே பண்ணாங்க, சென்சஸ் நடக்கலை. பீகாரிலும் Indian Statistical Act two thousand eight படி தான் அங்கேயும் சர்வே நடத்தி அங்கே பல நல்ல திட்டங்கள் எல்லாம் கொடுத்தார்கள், இடஒதுக்கீட்டை உயர்த்தினார்கள். அது சட்டமன்றத்திலே அந்த இடஒதுக்கீடுக்கு மட்டும் தடை விதித்திருக்கின்றார்கள். ஏன்னா அது சரியான முறையில் கம்ப்யூட் பண்ணலன்னு. கணக்கெடுப்பு நடத்துறதை பற்றி பீகார் உயர்நீதிமன்றம் எந்த த- தவறுன்னு சொல்லலை, அது தடை பண்ணல. கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில், மத்திய பிரதேச ராஜஸ்தான்லேயே ஜார்க்கண்ட்லேயே இவ்வளோ மாநிலங்களில் நடத்தி முடிச்சிட்டாங்க. நடத்திட்டு இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்கிறாருன்னு புரியல. எந்த அடிப்படையில் சொல்கிறாரு? நாங்கள் கேட்கறது சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்குறோம். சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் சென்சஸ், பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுப்பது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கூட ஒரு காலம் சேர்த்துக்குங்க, ஓபிசின்னு ஒரு காலம். ஏன்னா எஸ்சின்னு ஒரு காலம் இருக்குது, எஸ்டின்னு இருக்குது, மைனாரிட்டிஸ் இருக்குது, ஓபிசிக்கு மட்டும் ஒரு காலம் வேண்டும். அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தலை எண்ணிக்கை தான் தெரியும். ஆனால் அவருடைய நிலைப்பாடு சமூக பொருளாதார நிலைப்பாடு தெரியாது, சமுதாயங்களுடைய நிலைப்பாடு தெரியாது. அதனால் மாநில அரசு எடுத்தால் தான் புள்ளி விவரங்கள் துல்லியமாக தெரியும். அதற்காக தான் அது சர்வே மூலமாக தான் தெரியும். இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். ஒரு முதலமைச்சர், உண்மையான சமூக நீதி அக்கறை உள்ள முதலமைச்சர் என்ன பண்ணியிருப்பார்? பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த நிலையில் இருக்கா, இந்த பகுதி மக்கள் இப்படி இருக்கிறாங்களா, இல்லை இந்த சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கிறதா, இதை கணக்கெடுப்பு நடத்தி எந்த நிலையில் இருக்கிறாங்க, என்ன கல்வி அடிப்படையில் இருக்கிறாங்க, என்ன கல்வி முன்னேற்றம், சமூக முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு முன்னேற்றம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் இல்லாத ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதற்கு மேலே ஒன்று போயிருக்கிறார். என்னன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன தமிழ்நாடு என்ன ஜப்பானில் இருக்கா, சைனாவில் இருக்கா? இந்தியாவில் தானே இருக்குது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குது, தமிழ்நாடுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையாம்மா? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அதாவது அதிகாரம் வைத்திருந்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கோழைகள். அதிகாரம் இல்லைன்னா கூட எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி அதை நிறைவேற்றுறவர்கள் தான் வீரர்கள். எந்த வகையில் நீங்களை முடிவு பண்ணிக்கோங்க ஸ்டாலின். அடுத்தது, தமிழ்நாட்டில் இப்போ இரண்டு பிரச்சனைகள் பேசிட்டு இருக்க பிரச்சனைகள். ஒன்று, தொகுதி மறுசீரமைப்பு இந்த ஆண்டில் அடுத்த ஆண்டோ இல்லை அடுத்த ஆண்டுக்கு பிறகு நடைபெறுமா என்ற ஒரு கேள்வி, அதற்கேற்ப ஒரு அச்சம். அடுத்தது, மத்திய அரசு கல்வித்துறையிலே நிதி கொடுக்காத ஒரு பிரச்சனை. முதல்ல நான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நான் பேசுகிறேன். இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாம் தேதி அன்று ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொள்ளும். இதில் பல விஷயங்கள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் முக்கியமானது என்னவென்றால், இன்னும் மத்திய அரசு அவருடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை. மத்திய அரசு என்ன செய்ய போகிறார்கள், என்ன கொள்கை முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்று தெரிவித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் ஈடுபட வேண்டும். அது ஒரு போக்கு. ஆனால் அதற்கு முன்பாகவே அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு அச்சம் இருக்கிறது, தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை செயல்களையும் மிக சிறப்பாக செய்த காரணத்தால் தமிழ்நாட்டில் மற்ற தென் மாநிலங்களில் மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அதே வேளையிலே சமி கடைசியாக இன்று இந்தியாவிலே ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதியில் இருக்கிறது. இந்த தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுத்த மக்களவை மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் படி தான் அதை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இது ஐம்பது ஆண்டு காலம் இதில் கை வைக்கவில்லை யாரும். இப்போ மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்தார்கள் என்றால் அதற்கு பிறகு வருகிற டீலிமிட்டேஷன் அது என்ன செய்ய செய்ய போகிறார் என்று தெளிவாக சொல்லவில்லை. அமித்ஷா அவர்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்தவுடன் சொன்னார், நாங்கள் தமிழ்நாட்டிலேயோ எந்த தென் மாநிலங்களையோ ஒரு சீட்டு கூட குறைக்க மாட்டோம்னு சொன்னார். தவிர எவ்வளோ அதிகப்படுத்துவாருன்னு சொல்லலை. இல்லை வடக்கு மாநிலங்களில் எவ்வளோ அதிகமாக இருக்கும்னு எதுவுமே சொல்லலை. அதுவும் தெளிவுபடுத்தணும், அது சொல்லணும் என்ன நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்று. இது பல நடைமுறையில் இருக்குது. எங்களுடைய கோரிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்தியா முழுவதும் முப்பது விழுக்காடு மக்களவை தொகுதியில் அதிகப்படுத்துகிறீர்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கும் அது முப்பது முப்பது விழுக்காடாக இருக்கணும், உத்தரப்பிரதேஷுக்கும் முப்பது விழுக்காடாக இருக்கணும், பீகாருக்கும் முப்பது விழுக்காடாக இருக்கணும், கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் முப்பது விழுக்காடு சராசரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது.
திடீரென்று இன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போ எடுத்த மக்கள் தொகையில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து நாலு கோடியாக இருந்தது. இன்னைக்கு எட்டு கோடி, இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது. இதே வேளையில் பீகாருடைய மக்கள் தொகை மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது. உத்தரப்பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது. மகாராஷ்டிரா இரண்டரை மடங்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்போ அவங்களுக்கு அன்ஃபேர் அட்வான்டேஜ் கிடைக்கும். இது ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, முடியாது. நீங்கள் உயர்த்துறீங்கன்னா உயர் நிச்சயமாக உயர்த்தணும். எண்ணிக்கையை உயர்த்துங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுலேருந்து எட்நூறு, எட்நூற்றி ஐம்பது உயர்த்துங்க. எவ்வளோ உயர்த்துறீங்களோ அது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அளவில் உயர்த்துங்க. இதுதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும், குறிப்பாக தென் மாநிலங்கள் கோரிக்கை வைக்கணும். இல்லை இந்த சிஸ்டம் கடைபிடிக்கிறோம், இல்லை அந்த சிஸ்டம் கடைபிடிக்கிறோம்லாம் வேண்டாம். அதில் இதான் எங்கள் கருத்தாக சொல்ல போகிறோம். அடுத்தது, மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சமீபத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை கடைபிடிக்கவில்லை, அல்லது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதை நீங்கள் கடைபிடிக்கவில்லை, அந்த கொள்கையை கடைபிடிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு நிதியை வழங்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கின்ற நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது மிக மிக தவறானது. அதாவது இது நம்ம ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் இருக்கிறோம். கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்குது. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்தது. எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் தான் பொது பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மத்திய பட்டியலில் கல்வி கிடையாது, பொது பட்டியலில் இருக்குது. சட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வரலாம், ஆனால் அதை ஏற்பதும் கொள்கைகள் ஏற்பதும் ஏற்காததும் மாநில அரசினுடைய உரிமை. அது இதில் யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதிலும் எப்படின்னா, நீ இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா நான் நிதி கொடுப்பேன்னு சொல்கிறது மிக தவறானது. இது செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, கற்றுக்குங்க, எந்த மொழி வேணால் கற்றுக்குங்க, ஹிந்தி கற்றுக்குங்க. யாரும் வந்து யாருக்கும் ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் திணிக்கக்கூடாது, இம்போஸ் பண்ணக்கூடாது. இப்போது நான் சொல்கிறது, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இருமொழி கொள்கை இருக்கிறது. அது வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு இந்தியாவிலே வளர்ந்த மாநிலமாக இருக்கிறது. இந்த இருமொழி கொள்கை வைத்து ஒரு வளர்ந்த மாநிலமாக இருக்கிற ஒரு developed state within the country. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே இரண்டாவது அதிக G S D P, gross state gross state domestic ப்ரொடியூஸ்னு இருக்குது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம் தமிழ் இந்தியாவில். அப்போ இந்த அளவுக்கு வெற்றி பெற்ற மாநிலம், வளர்ந்த மாநிலம், இந்த அறுபது ஆண்டு காலம் இருமொழி கொள்கை வைத்திருந்த மாநிலம், ஏன் இதை மாற்றணும்? நாங்கள் ஏதோ பிரச்சனைனா நாங்கள் மாற்றலாம், எங்களுக்கு பிரச்சனையே இல்லையே, ஏன் இதை திணிக்கிறீங்க? சொல்லுங்க, ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, கற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு. அது திணிக்கக்கூடாது, அது நிச்சயமாக அது சரி கிடையாது. அதனால் அதே வேலையில் அதே வேலையில் நான் கேட்குறேன், திமுக கேட்குறேன், முதலமைச்சரை கேட்குறேன், நீங்கள் ஹிந்தி திணிப்பு வேண்டான்னு சொல்கிறீங்க, அதை ஏற்றுக்கிறோம். தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? பேர் மட்டும்தான் தமிழ்நாடு. ஆனால் இந்தியாவில் தமிழ் படிக்காமல் பட்டம் வாங்குகிற, அதாவது தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்குகிற ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு தான். இது வெக்கக்கேடு, அவமானம். இது வேறு எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது. தமிழ்நாட்டில் பட்டம் வாங்கலாம், பிஹெச்டி பண்ணலாம், முனைவர் பட்டம் வாங்கலாம் தமிழ் படிக்காமல. இவங்க தான் திராவிட மாடல், திராவிட ஆட்சி. அறுபத்தி ஏழு அறுபது ஆண்டு ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலமாக ஆண்டுட்டு வர்றாங்க. ரெண்டு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. ஒரு வழக்கு இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக இருக்கிறது. என்ன வழக்கு இருக்குது? தமிழ் பயிற்று மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று அப்போ ஒரு கொள்கை முடிவு எடுத்து வந்த நேரத்தில் வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றார்கள். அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் எவ்வளோ ஆண்டா எவ்வளோ ஆண்டு? இருபத்தி ஆறு ஆண்டு காலம் நிலுவையில் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? அந்த வழக்கை முடிக்கிறது நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல, விளம்பரம் படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. என்ன? அட்லீஸ்ட் தமிழ் ஒரு பாடமாக கற்றுக்கிறதுக்கு, அட்லீஸ்ட் தமிழை தமிழ்நாட்டில் ஒரு பாடமாக கற்றுக்கிறதுக்கு கம்பல்சரியாக கற்றுக்கணும்னு ஒரு சட்டம். இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் கொண்டு வந்தார். கொண்டு வர வைத்தது எங்கள் மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி கட்சியும் தொடர்ந்து வலியுறுத்தி போராடினதால் இருப்ப கையத்தெல்லாம் கைத்தட்ட. அதன் பிறகு பத்து ஆண்டுகள் பிறகு வழக்கு போட்டாங்க. இன்னி வரைக்கும் வழக்கு நிலுவையில் இருக்குது. அது ஏன் முடிக்கல? நீங்கள் எப்போ முடிக்க போகிறீங்க? ஏன் உங்களால் முடிக்க முடியாதா? ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் ஓடுறீங்களே, தமிழ் தமிழ்னு பேசுகிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்க தமிழுக்கு? தமிழ் வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? தெலுங்கானாவில் அங்கே ரேவந்த் ரெட்டி சொல்கிறார், சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி அதுக்கு கூட பத்தாவது வரைக்கும் நீங்கள் தெலுங்கு கட்டாயமாக படிச்சே ஆகணும்னு சொல்கிறார் ரேவந்த் ரெட்டி. ஏன் உங்களால் சொல்ல முடியாதா? பஞ்சாபில் பயிற்று மொழியே பஞ்சாபின்னு சொல்கிறாங்க, ஏன் உங்களால் கொண்டு வர முடியாதா? எலெக்ஷன் வந்துருச்சு, இது ஒரு கையில் ஒரு ஆயுதம் உங்களுக்கு. ஆமாம், இந்தி போர், ரெண்டாவது போர், மூணாவது போர், மொழி போர், இந்த போர், இந்த போர், அந்த போர்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் எதுவும் செல்ல நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, தமிழுக்கும் செய்ய மாட்டீங்க, விளம்பரப்படுத்திக்கிட்டு இது விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் இது புரிந்து கொள்வார்கள். ஒன்று, மத்திய அரசு திணிக்கக்கூடாது. சரி, அடுத்தது நான் சொல்கிறேன். இப்போ மத்திய அரசு நீங்கள் மும்மொழி கொள்கை கொள்கை ரீதியில் நீங்கள் கடைபிடித்தால் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுப்போம்னு சொல்கிறாங்க. நான் முதலமைச்சராக இருந்தேன்னா ஓ ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி வேண்டாம்னு சொல்லிவிடுவேன். தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ? கடந்த ஆண்டு நாலரை லட்சம் கோடி. கல்வித்துறை பட்ஜெட் எவ்வளோ? நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி என்னால் கூடுதலாக கொடுக்க முடியாதா? வேண்டாம்னு சொல்லிட்டு போக போகிற, அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ ட்ராமா நடத்திக்கிட்டு தினம் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்கள் கொள்கையும் வேண்டாம், உங்கள் நிதியும் வேண்டாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா தேர்தல் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் சொன்னப்பா இதில் தானே. இப்போ வந்து எங்கே தெரியுமா பிரச்சனை வந்தது? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, அதாவது திராவிட கட்சியில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அறுபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வெறும் இருபது தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. வெறும் இருபது தான் இருந்தது. இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள். இதுக்கு யார் காரணம்? திமுகவும் அண்ணா திமுக தான் இதுக்கு காரணமே. ஏன் இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தீங்க? கல்வி என்பது என்னுடைய அடிப்படை உரிமை. It is my fundamental right. It is the fundamental duty of the state to give me quality education. இது என்ன மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில். அது நீங்கள் ஏன் தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கி யாராவது வியாபாரம் இல்லாமல் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்களா? இல்லை. அது கல்வி என்பது இன்றைக்கி வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கு காரணமே இந்த ரெண்டு கட்சியும் தான். கல்வி என்பது இன்றைக்கி ஒரு சேவையாக யாரும் கருதலை. அப்போ நீங்கள் இவ்வளோ தனியார் பள்ளிக்கூடங்களை அனுமதி கொடுத்து என்னென்னமோ மெட்ரிகுலேஷன் அது இது என்ன கொடுத்துட்டு இன்றைக்கி நீங்கள் இந்த கொள்கை அந்த கொள்கையும் பேசுவது அதுவும் தவறு தான். எதற்கு காரணம் அதுதான். இன்னொன்று, மத்திய அரசு கொண்டு வர கொள்கையில் இன்றைக்கி இந்திய மொழியை கற்றுக்குங்கன்னு சொல்கிறாங்க. மூணாவது கம்பல்சரி இந்திய இந்திய மொழி ஏதாவது ஒன்று. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், கேரளாவும் தமிழும் ஒன்றா, ரெண்டு தான் ஒன்று தான். யாராவது கேரளா வந்து போய் பாடத்தை கற்றுக்கிறதுல யாரும் அவசியம் கிடையாது. கன்னடமும் தமிழும் ஓரளவு புரிஞ்சுக்கணும், தெலுங்கும் தமிழும் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன ஒரியா கற்றுக்க போகிறோமா இல்லை மராத்தி கற்றுக்க போகிறோமா? வேறு மூணாவது மொழி வேறு என்ன இருக்க போகுது? ஹிந்தி தான். நம்ம மூக்கை இப்படி தொட தொட இப்படி தொடர்ந்து தான் சுற்றி தொடர வைக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் அதான் அதான் முடிச்சிடுறேன். அதனால் இது ஹிந்தி கற்றுக்கிறது தப்பு கிடையாது, ஹிந்தி திணிக்கிறது வேறு. அதான் நான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு காலம் நான் வெற்றிகரமாக இந்த மாநிலத்தில் இன்றைக்கி ஒரு முன்னேறிய மாநிலமாக, இந்தியாவில் ஒரு முன்னேறிய மாநிலமாக விளங்குகிறது தமிழ்நாடு. இதை ஏன் நான் மாற்றணும்? கற்றுக்கிறான் யார்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க யார் யார் கற்றுக்கிறது, எந்தெந்த மொழின்னா கற்றுக்கலாம். ஏன் அது ஏன் ஃப்ரெஞ்சு கற்றுக்கூடாது? அது ஏன் நான் ஜெர்மன் ஸ்பானிஷ் கற்றுக்கூடாது? ஏன் நான் வெளிநாடு போகக்கூடாதா?
யாராவது வெளியில் போகிறோன்னா அவங்க கற்றுக்க போகிறாங்க. அதில் நீங்கள் அந்த அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே இருக்குது அதில். அதனால் ஏன் பீகாரில் தமிழ் கற்றுக்கிறாங்களா? யூபியில் தமிழ் கற்றுப்பாங்களா? இல்லை. அவங்களுக்கு இருமொழி கொள்கை, நமக்கு மும்மொழி கொள்கையா? அது இந்த மாநிலத்துக்கு விடுங்க. யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? மாணவர்கள்ட்ட கேளுங்க, மாணவர்கள்ட்ட விட்டுட்டு போங்க. இன்னொன்று சொல்ல போனால் எல்லா கல்வி எல்லா பள்ளிக்கூடமும் அரசு எடுத்து நடத்துங்க. தனி தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிக்கூடமே வேண்டாம், எங்ககிட்ட ஆட்சி விடுங்க. எல்லா பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பள்ளிக்கூடமும் அரசு உடைமை ஆக்கிடலாம். அது என்னென்ன கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் படுத்துங்க. அது ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஏன்னா கல்வி என்பது சேவை. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. ப்ரீ கேஜி எட்டு லட்ச ரூபாய், ஒன்றாவது பத்து லட்ச ரூபாய், பத்தாவது பதினஞ்சு லட்ச ரூபாய். யார் ஃபீஸ் கட்ட கேட்டு வாங்கிட்டு இருக்க எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருக்குது. எம்பிபிஎஸ்ஸே பதினஞ்சு லட்ச ரூபா தான் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பத்தாவது பதினஞ்சு லட்ச ரூபா, பதினேழு லட்ச ரூபான்னு. அது ஏன் நீங்கள் மத்திய அரசு ஏன் மறுக்கிறீங்க அந்த கல்வியை? ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஏன் மறுக்கிறீங்க? ஏன் அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? நீங்கள் உங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நீங்கள் பணம் கொடுப்பீங்களா? இல்லைன்னா அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? இதே ஏழை பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? அது ஏன் கண்டிஷனாக வைக்கிறீங்க? நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி தேர்தல் வருது, அதுக்காக நீங்கள் இதை எடுத்துகிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நான் மூணாவது போர் நாலாவது போர்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள். எங்கள் ஊ ஏன் உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு பா செஞ்சுருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. நீங்கள் தமிழை நீங்கள் வளருங்க. தமிழ்நாட்டில் தமிழ் பேசாமல் பட்டம் வாங்குறது இதோட எவ்வளோ கேவலம், அது எவ்வளோ அசிங்கம் அது. இப்போ நான் மட்டும் என்ன சொல்கிறேன், தப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். ஏங்க என் கருத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு வலிச்சதுன்னா எனக்கு ஒன்றும் அதுக்கு பற்றி கவலையே கிடையாது. எனக்கு என் கருத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். கலந்துக்கிறோம், பார்த்துக்கலாம் என்னன்னு. முதல்ல என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கணும். இது அதான் இப்போ என்னுடைய எங்கள் பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னன்னு கருத்துனா, அது தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்தினாங்கன்னா, ஒரு முப்பது விழுக்காடு உயர்த்தினாங்கன்னா அக்ராஸ் the board எல்லா மாநிலங்களுக்கும் முப்பது விழுக்காடு உயர்த்தணும். ஏன்னா முன்கூட்டியே ஒரு அழுத்தம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா அறிவித்த பிறகு பிறகு அப்புறம் ஒன்றா கூடி அப்புறம் வேறு என்ன திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும், நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால் அது இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஒரு மொழி கொள்கை தான், இருமொழி கூட வேண்டாம், ஒரு மொழி கொள்கை. தாய்மொழி வழியில் கல்வி கற்றுக்குங்க. இன்னைக்கு நொபல் விருது வாங்கினவங்களாம் யா எந்த மொழியில் கற்றுக்கிட்டாங்க? ஜெர்மனில் வாங்கினவங்களாம் ஜெர்மன் மொழியில் படித்தா கற்றுக்கிட்டா விருது வாங்கினாங்க. ஃப்ரெஞ்சு மொழியெல்லாம் விருது வாங்கினாங்க, ஜப்பானில் விருது வாங்கினாங்க, அவங்கவுங்க தாய்மொழியெல்லாம் விருது வாங்குறாங்க, நொபல் விருது வாங்குறாங்க. அது கொண்டு வாங்க. அது அறிவிக்கிறது கூட உங்களுக்குலாம் இல்லையே. இருக்கட்டும், பார்க்கலாம், தெரிய போகுது, இன்னொரு பத்து மாதத்துல தெரிய போகுது எல்லாம். அதாவது எங்களுக்கெல்லாம் அவமானமாக இருக்குது, இப்படி ஒரு ஆட்சி நடந்துகிட்ருக்கு, இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
இன்னைக்கு போதை பழக்கம் எங்கே பார்த்தாலும் வந்துடுச்சு. போதை பொருட்கள் எங்கே பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறாங்க. தடை இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை வந்து இதில் கவனம் செலுத்தாமல் அரசியல் தலைவர்களை எப்படி வழக்கு போடுறது, என்னென்ன செய்யலாம் அப்படின்னு அதில் கவனம் செலுத்திட்டு இருக்கிற காவல்துறையை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் இது காவல்துறை முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை, அவர் தான் பொறுப்பு. அதுக்கு இவ்வளோ பிரச்சனைகளை சொல்லிட்டு வரோம். அதற்கு என்ன ஏன் இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குன்னா பயம் இல்லை மக்கள் மத்தியில். இது குற்றம் செய்கிறவங்க மத்தியில் பயம் கிடையாது. காவல்துறை நினச்சுன்னா அந்த பயத்தை உண்டாக்கலாம். அதான் சொல்கிறேன், காவல்துறைக்கு இதை விட முக்கியமான வேலைகள் சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு, எல்லா அவ்வளோ வேலைகள் இருக்குது. இதை விட்டுட்டு இது போன்ற ஈடு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காவல்துறையெல்லாம் நிச்சயமாக இது சரியானது கிடையாது. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரானது நிகரானது நம்ம கடைசி அந்த காலத்தில் பேசிகிட்டு இருந்தோம். சுத்தமாக அந்த மாதிரி எண்ணமே இல்லை, யாருக்கும் வரலை. அதாவது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். எங்கள் கட்சிக்காரர் சும்மா ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள, அவர் வந்து உத்தரப்பிரதேஷுக்கு ஒரு கோயிலுக்கு போயிருந்தார். அங்கே போகிறதுக்கு இவங்க ஸ்பெஷல் டீம் வச்சு ஃபார்ம் பண்ணி உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் போயிட்டு அவர் பாவம் அந்த கோயிலுக்கு போயிருந்தார். அவரை கைது பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டு அவர் மூணு நாளில் பெயிலில் வந்துட்டார். அது வேறு. இதுதான் தமிழ்நாட்டுடைய காவல்துறை. இதெல்லாம் என்ன ஆகிட்டு போகுது? எவ்வளோ இங்கே கொலை செஞ்சுட்டு இருக்கிறான், கஞ்சா வித்துட்டு இருக்கிறான், கற்பழிச்சிட்டு இருக்கிறான், எவ்வளோ மோசம் பண்ணிட்டு இருக்கான், அவங்களாம் விட்டுட்டாங்க. இப்போ இப்போ நான் இப்போ த கோயம்புத்தூரில் எடுத்துங்க, அந்த my three ad my my V three ads மோசடி, ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி மோசடி பண்ணியிருக்கிறது ஒரு கும்பல்.
My V three ads.
இந்த கும்பல் வந்து மோசடி பண்ணுறதுக்குன்னே இருக்கிற கும்பல். இவங்களுக்கு கடந்த கால வரலாறுலாம் இருக்குது, ஏமாற்றிருக்கிறாங்க, வரலாறு இருக்குது. எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி இது பல முறை வெளிக்கொண்டு வந்து எத்தனையோ முறை இது போராட்டம் நடந்து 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 வெளிக்கொண்டு வந்து அதை இப்போதைக்கு கொஞ்சம் தற்காலிகமாக தடை பண்ணியிருக்கிறாங்க. வழக்கு ஏதோ போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஏன் இந்த வழக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகல? என்ன காரணம்? இதுதான் காவல்துறையா? இது மூன்று அதிகாரிகள் மாறிட்டாங்க விசாரணைக்கு. என்ன அப்போ என்ன காரணம்? அப்போ என்ன ஏன் மாற்றுறீங்க, அதிகாரிகளை மாற்றுறீங்க? வழக்கு கொடுத்தவங்க மேலே வழக்கு போடுறீங்க, இதுதான் காவல்துறையா? அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ தமிழ்நாடு காவல்துறை குற்றம் செய்கின்றவர்களை பாதுகாக்கிறீங்க, வழக்கு கொடுக்குறவங்க அவங்க மேலே அவங்க மேலே வழக்கு போடுறீங்க நீங்கள். அதான் தமிழ்நாட்டு காவல்துறை லட்சணமாக இதெல்லாம். இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று, இந்த நிறுவனத்தை விசாரணை நடத்தி இல்லை யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அந்த பணத்தை ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா பணத்தை மீண்டும் மக்களுக்கு திருப்பி கொடுங்க.
அடுத்தது அசோக் ஸ்ரீநிதி மீது போட்ட வழக்கு, அவங்க அவர் மீது எப்படி காவல்துறை அனும அவமானப்படுத்திட்டார், இப்படிலாம் பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. விசாரணைன்னு கொண்டு போய் பொய் பொய் வழக்கு போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் அதை அந்த வழக்கு திரும்ப பெறுங்க. இல்லை நிச்சயமாக நாங்கள் பாட்டாளி கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நட ஒரு கருத்தை சொல்லிட்டாருல்ல, அது சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. பெண்களை மதிக்கணும், யாராக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டராக இருந்தாலும் சரி, பெண்களை மதிக்கணும். தேர்தல் இன்னும் அடுத்த ஆண்டு இருக்குது. தேர்தல் வரும்பொழுது நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறோம். தேர்தல் இன்னும் இன்னும் ஓராண்டு இருக்கிறது. தேர்தல் நெருங்க உங்களுக்கு நான் தெரிவிப்பேன்.